Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, சக்தி தீபா கிட்ட பேச்சு கொடுத்து பார்க்குறாங்க. மேடம் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சான்னு கேட்க தீபா கார்த்தி கார்த்தின்னு மட்டுமே புலம்பிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு லேசாக தான் கான்ஷியஸ் வந்திருக்குது போல. சரி நான் எதுக்கும் டாக்டரை வர சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள ஏற்கனவே செக் பண்ண அந்த லேடி டாக்டருக்கு கால் பண்ணி தீபாவுடைய நிலைமையை சொல்லி உங்களால் வந்து செக் பண்ண முடியுமா டாக்டர்னு கேட்க, சரி நான் வரேன்னு அந்த டாக்டரும் ஒத்துக்கிறாங்க. போஸ்டர் நோட்டீஸ் எல்லாம் அடிக்க கொடுத்தாச்சுது அப்படிங்கிற விஷயத்த அபிராமி கிட்ட வந்து கார்த்திக்கும் அருணும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் தீபாவோட அப்பா வராங்க. வாங்க சம்மந்தி, அறுபடை கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களான்னு கேட்க, ஆமா சம்மந்தி, தீபாவும் மாப்பிள்ளையும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் வேண்டிக்க போனோன்னு அவர் சொல்றாரு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் சார்னு கார்த்திக் நடந்தது எல்லாத்தையுமே சொல்ல, அப்போ இந்த வீட்டில் இருக்கிறது தீபா இல்லையா, வேறொரு பொண்ணா? அதனால தான் அன்னைக்கு எங்களை யாருன்னு தெரியாம நடந்துக்கிட்டாளா? இது தெரியாம நானும் ஜானகியும் தீபா மாறிட்டா முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். என் பொண்ணு அப்போ எங்க இருக்கா மாப்பிள்ளன்னு கார்த்திகை பார்த்து கேட்க, தீபா எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியல சார், ஆனா அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க, அது மட்டும் எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரத்துல நான் அவங்கள கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவேன்னு கார்த்திக் சொல்றாரு. ஆமா சம்மந்தி, தீபாவை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அவ சபால பாட போறான்னு சொல்லி இந்த போஸ்டர் நோட்டீஸ் எல்லாமே நாங்கள் அடிச்சு வாங்கியிருக்கோம். இதை பார்க்குற யாராச்சும் அவ எங்க இருக்காங்கிற தகவலை நமக்கு சொல்லுவாங்கன்னு அபிராமி சொல்ல, அருண் ஒவ்வொரு போஸ்டர் ஒட்டுறவங்களுக்கும் கால் பண்ணி பார்க்குறாரு. எல்லாருமே எங்களால் ரெண்டு நாளைக்கு வர முடியாது, மாநாடு இருக்குதுன்னு சொல்லி முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. என் பொண்ணுக்காக நானே இதெல்லாம் செய்கிறேன், நானே போஸ்டர் ஒட்டுறேன், அவ எனக்கு கிடைச்சாலே போதும்னு சொல்லி தீபாவோட அப்பா சொல்ல, நீங்கள் மட்டும் இல்லை நாங்களும் உங்களுக்கு உதவி பண்ணுறோம்னு சொல்லி மொத்த குடும்பமுமே போஸ்டர் ஒட்டுறதுக்காக இறங்குறாங்க. உங்கள் ஹெல்த் கண்டிஷன் சரியில்லைம்மா, நாங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிறோன்னு கார்த்திக் சொல்ல, இல்லைப்பா தீபாக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு அபிராமியும் போஸ்டர் ஒட்டுறதுக்காக போகிறாங்க. அடுத்த சீனில் தீபாவை செக் பண்ணுறதுக்காக டாக்டர் வராங்க. தீபாவை செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு இன்னும் முழு கான்ஷியஸ் வரலை, லேசாக தான் வந்திருக்குது. ஆனால் அவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் கார்த்திக்குங்கிற பேர் மட்டும் ரொம்ப அழுத்தமாக பதிஞ்சிருக்குது. அதனால தான் அவங்க கார்த்திக் கார்த்திக்னு சொல்லிட்டே இருக்காங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி அவங்கள செக் பண்ண ஃபைல்ஸ், அப்புறமா எடுத்த ஸ்கேன், எம்ஆர்ஐ எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுங்க, நான் செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குதுன்னு ரெண்டு நாளையில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு இப்பமெல்லாம் கான்ஷியஸ் திரும்பாதான்னு சக்தி கேட்க, அப்படி சொல்லிட முடியாது, அவங்க கிட்ட பழைய ஞாபகங்களை பற்றி பேசிட்டே இருந்தாச்சுன்னா கண்டிப்பாக அவங்க சீக்கிரமாக சரியாயிடுவாங்கன்னு டாக்டர் சொல்ல, ரொம்ப thanks doctor, நான் கேட்டதுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததுக்குன்னு சொல்லி சக்தி டாக்டர் அனுப்பி வைக்கிறாங்க. அடுத்ததாக சக்தி சிஸ்டர் கிட்ட இவங்களுக்கு பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்துறதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, ஆனால் இவங்களை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாதே, இப்போ என்ன செய்யறதுக்குன்னு கேட்க, அங்கே இருக்கக்கூடிய பார்வை இல்லாத ஒரு பையன், அக்கா இதுக்கு முன்னாடி இவங்க எங்கள் ஹோம்க்கு வந்து எங்களுக்காக பாட்டு பாடி எங்கள் கூட ரொம்ப நேரம் இருந்துட்டு போனாங்க, அதெல்லாம் பற்றி பேசியாச்சுன்னா இவங்களுக்கு ஞாபகம் வருமான்னு கேட்க, பேசி பாருப்பா, மேடம்க்கு நீங்கள் பேசுறதை கேட்டு ஞாபகம் வந்தாலே போதும்னு சக்தி சொல்கிறாங்க. அப்புறமா எல்லா குழந்தைங்களும் ஒவ்வொரு கதையாக சொல்ல தீபா கார்த்திக் கார்த்திக்னு மட்டுமே புலம்புறாங்க. அடுத்த சீனில் கார்த்திக் ஃபேமிலியை சேர்ந்த எல்லாருமே போஸ்டர் ஒட்டுறதை காட்டுறாங்க. ஒவ்வொருத்தருமே போஸ்டரை பார்த்து, தீபா சீக்கிரமாகவே நீ திரும்பி வரணும், அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம்னு சொல்லி ஒட்டுறாங்க. அபிராமி போஸ்டர் ஒட்டும் போதே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலை பார்த்து தீபாக்காக வேண்டிக்கவும் செய்கிறாங்க. இதோட எபிசோட் ப்ரோமோ முடியுது.